ராசிகளில் தனுசு ராசிக்கென்று ஒரு விதி இருக்கிறது. இந்த தனுசு ராசிக்கென்று இருக்கிற விதியில் ஒன்பது வாசல்கள் இருக்கிறது. சொர்க்க வாசல் என்கிற வாசல் இந்த ராசியில் தான் இருக்கிறது. பூமியில் இருக்கிற ஒன்பது வாசல்களும் இவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பூமியில் இருந்து வானத்திலிருந்து பூமிக்கு வரும் வாசல் மிதுன ராசியில் இருக்கிறது. இது சொர்க்க வாசல் தனுசு ராசியில் இருக்கிறது. ஒவ்வொரு வாசல் அப் மகர ராசியில் ஒரு வாசல் பரலோகத்திலிருந்து இறங்கி வருகிற, வானுலகத்திலிருந்து இறங்கி வருகிற அபிஜித்து என்னும் வாசல் அக்னி வாசலாக இருக்கிறது. பூமியில் நுழைந்து வருகிற மேஷ ராசி, மானும் பெண்ணும் சேர்ந்து உருவாக்கப்படும் எந்த உயிர்களும் மேச ராசிக்கு கீழ்ப்பட்டு விடும். இரத்தத்தில் உருவாகிறது எல்லாம் மேசத்திற்கு கீழ்ப்பட்டு விடும். இப்படி ஒவ்வொரு ராசிகளில் இருக்கிற ஒவ்வொரு வாசல்கள், ஒவ்வொரு வாசல்களையும் அறிகிற அறிவு இந்த தனுசு ராசியில் இருக்கிறது. மேலான ஞானங்கள் இதில் இருக்கிறது. ஆலயங்களின் வேறுபாடுகள், பூமியில் இருக்கிற ஆலயங்கள், வானத்தில் இருக்கிற ஆலயங்கள், தெய்வீக ஆலயங்கள் எல்லாம் எது எதை பிரதிபலிக்கிறது என்ற வேறுபாடுகளை பற்றி அறிவது, வானுலகம், பூவுலகம், பூமியின் கீழ் இருக்கிற உலகங்களை பற்றி அறிகிற அறிவு, அதில் போகிற வாசல்களை பற்றிய அறிவு, தெய்வீக சட்டங்கள், கன்னிராசியில் இருக்கிறது பூமிக்குரிய சட்டங்கள், தனுசு ராசியில் இருக்கிறது வானத்துக்குரிய சட்டங்கள், அதில் என்னென்ன சட்டங்கள் எல்லாம் இருக்கிறது, அதன் நுழைவாயில் இருப்பவர் யார், இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் கற்றுக்கொள்கிறதும் அதை அறிகிறதும் தனுசு ராசியின் விதியாக இருக்கிறது.